இங்க வா.
எங்க ஏறுறா? முட்டில ஏறுறா அவனை.
இங்க வா.
முட்டிலே அடி, முட்டிலே அடி. அவன் கையில கையில க- கழுத்துல கழுத்துல அடி, கழுத்துல அடி. வாய் தான் ரொம்ப பேசு.
இங்க வா.
வாயில வாயில அடி, வாயில அடி.
இங்க இல்ல.
அவனை வாயிலே அடி. நல்லா அடி, நல்லா அடி அவனை. இங்க. நல்லா அடி அவனை.
இங்க வா.
ஏற்கனவே அடிச்சேன் பாவா. இந்த முட்டிலையா? பயப்படுறான் பாவா, பயப்படுறான்.
இருபத்தஞ்சு லட்சம் போதாது உனக்கு, ஐம்பது லட்சம் உனக்கு கேக்குதா டன்னுக்கு? என் எதிர்க்கு வந்து என் கண்ணு முன்னாடியே ரேட் எல்லாம் அதிக பேசுற மாதிரி வந்துச்சா உனக்கு? அட்ரா அவனை.
ஐம்பது ஐம்பது லட்சம் கேட்கிறான் உனக்கு.
அண்ணா, எம்எல்ஏ சார் ஃபோன் லைனில் இருக்கிறான்.
சொல்லுங்க எம்எல்ஏ சார். சொல்லுங்க வசீம், உக்கா உக்கார் வசீம்.
ஏய் முதசீர், புதையலை தூக்கிட்டு போயிட்டீங்களாமே, அவங்க அண்ணங்காரன் வந்து புலம்பிட்டு இருக்கான்பா. இந்த ஒரு முறை மன்னிச்சு விட்டுடு, அப்புறமேட்டு பேசுகிறேன்.
அடடா, கொஞ்ச நேரம் முன்னாடி சொல்லக்கூடாதா எம்எல்ஏ சார்? இப்பதான் கழுத்து அறுத்து போட்டோம் எம்எல்ஏ சார். இப்பதான் இப்பதான் அறுத்து போட்டு கத்தி கழுவு நிக்கிறேன் சார். கொஞ்சம் முன்னாடி ஃபோன் பண்ணக்கூடாதா சார் நீங்க? உங்க பிஏ கூட ஃபோன் பண்ணாங்க சார், அவங்க கூட எதுவுமே சொல்லலையே சார். அது அப்பவே நீங்க சொல்லியிருந்தா அது உசுறு மிஞ்சி இருக்கும். நம்மளுக்குள்ள ஏன் சார் சங்கடம்? சரி சார், வச்சிட்டா நான் என்னப்பா செய்யறது? உன்னை கொன்னு போட்டேன்னு சொல்லிட்டேன் எம்எல்ஏ சார் கிட்ட. ஆ, இப்போ கொன்னாதான், இப்போ நான் கொல்லலைன்னா பொய் ஆயிடுமே அதெல்லாம். அறுத்துடுறா. என்ன வசீம், எப்படி இருக்கிறார் சுவேலு? என்னப்பா
பிளாக் டைனா.
மேல நம்பிக்கை இல்லை இம்ரான். போன வாட்டியே பிளாக்குன்னு சொல்லி ப்ரௌன் வச்சுட்டேன். மண்டையெல்லாம் தேங்காய் நார் மாதிரி ஆயிடுச்சு.
இது பிளாக் தானே, ஒரிஜினல்ண்ணா இது. அடிச்சு பாருண்ணா.
நம்பிக்கை இல்லை, அவனை அடி போயிட்டு. என்ன வசீம், நான் செஞ்சது கரெக்டு தானே? ஆ, இருபது லட்சம் கேட்டான், சொ- கொடுத்துட்டேன், கொடுத்துடலாம். ஆ, டென்னுக்கு ஐம்பது லட்சம் கேட்குறான் அவன். என்கிட்ட போனால் அந்த சரக்கு சேர்க்கணுன்னா ரெண்டு செக் போஸ்ட் தாண்டணும் நீங்கள். நான் போய் சரக்கு சே சேர்க்கணுன்னாக்கா பதினஞ்சு செக் போஸ்ட் போய் தாண்டணும். என்ன கஷ்டம் தெரியுமா அது?
ஆமாண்ணா, ரொம்ப கஷ்டம்தான். நானும் அந்த பதினஞ்சு செக் போஸ்ட் தாண்டதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேனா. அந்த ஏசி மணிகண்டன் இருக்கார்ல.
அநியாயம் இல்லைண்ணா? சரி, தந்து தானே ஆகணும். அதாண்ணா சென்னை கட்டையில் சேஃபாக இருக்கட்டும்.
சரக்கு சென்னையில சேர்த்துட்டியா? நீ எதுக்குடா போன சென்னைக்கு? எக்பால், நீ போயிட்டு ஷர்ட்டை மாத்திட்டு வா. ஷர்ட்டெல்லாம் ரத்தமா கரம் ஆயிட்டு பாரு.
நீ கொடுக்குற இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் எனக்கு கட்டுப்படி ஆகலண்ணா. டன்னுக்கு கோடினா சொன்னா உனக்கே தந்துடுறேன்.
டன்னுக்கு கோடியா? தரலன்னா
அவன் யாரு கட்ட அனுப்புறாருன்னா?
சென்னை ஹாமத்துக்கு.
புது ஆள்னா எதுக்குண்ணா? நானே அவனை அனுப்பிச்சிடுறேன்.
பார்த்து பேசு. ஐம்பது கேட்டதுக்கே கழுத்து அறுத்துட்டான். கோடி கேக்குதா உனக்கு?
கரெக்டு இக்பாலு, நான் கூட ஐம்பது லட்ச ரூபாய் கேட்க தான் வந்தேன். ஆனா இதுல ரிஸ்க் அதிகமா இருக்கு போல இருக்கு, அதான் கோடி கேட்க வந்தேன். என்னண்ணா டன்னுக்கு கோடினா சொல்லலாம், உனக்கே கொடுத்துட்றேன். ஏன்னா சென்னை ஆமதிக்கே சரக்கு அனுப்பிச்சிடுறேன். நீங்க எல்லாம் சரிண்ணா எனக்கு பேர் சொல்லுங்க. சரிண்ணா பட்டா? ஆ சரி, கொதாகாத பாவிங்களா. நோ, இது பிளாக் டே தானா? என்ன சந்தேகம்? அடிச்சுக்க.
உக்காந்துருக்காங்க மூஞ்சி மேல மியூசிக்கை போட்டுக்கிட்டு.
ஓ, நான் அப்படியே போக விட்டீங்க.
என்ன வே, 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 வே. நான் என்ன கனவுல தூங்கினா இருந்தேன்? எனக்கும் ஷாக்காக தான் இருக்கு.
என்ன அவனை அப்படியே விட்டீங்களா?
நானா?
அண்ணா, இல்லை ஒரு ஃபோன் சொல்லிங்களா? ஹலோ, சிண்டிகேட் மெம்பர் வசீம் பேசுகிறேன். ஆ, இந்த வாட்டி முதசருக்கு ஏதோ கட்ட அனுப்புறதா இல்லை. ஆ, டேரெக்டாக உனக்கே அனுப்பிச்சிடணும். ஆ சரிண்ணா, கரெக்டாக சே சென்னையில் சேஃபாக இருக்குண்ணா. ஆ, நாளைக்கு சென்னை வரேன், அங்கே வேலை பேசிக்கலாம். என் பேர் என்ன எதுக்குண்ணா? ஆ, ஏழு எட்டு எட்டு ஒன்று ஆ ஆ நாலு ரெண்டு. ஆமாண்ணா, நாளைக்கு கொடுத்துருங்க. ஓகே. ஆ ஓகே. ஆட அடி முட்டாள்களா, நீங்க விட்டதுனால நான் போகலடா. நான் போகணும்னு நினைச்சாதான் போவேன். ஏந்த வசீம்னா ஃப்ளவர் நினைச்சிங்களா?
ஆட்டம்.